தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் அதிகாரம் பத்து வசனம் இருபத்தி ரெண்டு. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த புதிய நாளை காணும்படி செய்த கிருபைக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி, உம்மை போற்றுகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, கர்த்தர் இன்றைக்கு எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் எங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு நீங்க வேதனை கூட்ட மாட்டீங்க ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, வேதனை இல்லாத ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கும்படியாய் கர்த்தர் சித்தம் கொண்டதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் ஒருவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கர்த்தர் ஒருவரே உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துங்க ஆண்டவரே. கர்த்தர் ஒருவரே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் ஆண்டவரே விருத்தியை கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் கொடுக்கும் பொழுது ஆண்டவரே அந்த இடத்துல வேதனை கிடையாது, அந்த இடத்துல தவிப்பு கிடையாது, அந்த இடத்துல ஏமாற்றம் இருக்காது ஆண்டவரே. ஆமாண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை இந்த நாளை தாங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் வியாபாரம் பண்ணுகிற இடத்துல, உம்முடைய பிள்ளைகள் வேலை பார்க்கிற இடத்துல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஊழியம் செய்கிற இடத்துல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தினால இந்த நாளை நிரப்புங்க ஆண்டவரே. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியாய் ஆபிரகாமை போல, ஈசாக்கை போல, யாக்கோபை போல ஆண்டவரே தேவனை பற்றி தேவனை சேவித்து ஆண்டவரே தேவனையே ஆண்டவரே நோக்கி பார்க்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தர் அப்படியே செய்கிறபடினால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி அருளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.